அம்மா இப்போ எப்படா நான் மரவள்ளி கிழங்கு அவிப்பேன்னு பார்த்து கொண்டிருக்கேன். அதுக்கு தாண்டி கூட சம்பளம் பாத்தியா எப்படி ஒரு கலருக்கு வந்துட்டேன். இப்போ பாத்தீங்கன்னா சுட சுட மரவள்ளி கிழங்கும் அவிச்சாச்சு.
தாய்
தாயார் அமைத்து தந்த வசந்த மாளிகை இதுதான் மலைக்கு. ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா, மழை லேசா துமிச்சு கொண்டிருக்குது. அதனால நாங்கள் மரவள்ளி கிழங்கா வச்சு சம்பளம் முடிச்சு சாப்பிடலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். நாங்கள் வீட்டுக்குள்ள செய்ய விட மாட்டேனோம். அந்த காரணத்தினால வெளியில செய்யலாம்னு மழை துமிச்சு கொண்டிருக்கு. என்ன செய்யறேன்னு தெரியாம இருந்தாங்க. அப்ப அம்மா எங்களுக்கு பழைய தரப்பால் எல்லாம் போட்டு ஒரு கூடாரம் அமைச்சு தந்திருக்கா. அதுக்குள்ள இருந்துதான் இப்ப நாங்க மரவள்ளி கிழங்கு வச்சு சம்பளம் முடிச்சு சாப்பிட போறோம்.
மழை பெய்யும் போது மரவள்ளி கிழங்கு சம்பளம் சாப்பிட எப்படி இருக்கு?
ஓ, அதை தான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். மரவள்ளி கிழங்கு எடுத்து வச்சிருக்குது. இது நம்மளுக்கு பொரிச்ச மிளகாய் எடுத்து வச்சிருக்கு, உப்பு, கருவேப்பிள்ளையும் பொரிச்சு எடுத்து வச்சிருக்கு, வெங்காயம், ஒரு உள்ளி பச்சையாகவும் பாதி தேசிக்காயும் எடுத்திருக்கு. தேங்காய் வந்து தங்கச்சி திருவி தந்தவள், அதனால தேங்காயும் இருக்குது, பாதி தேங்காய். இது சம்பல் அடிக்கிறதுக்கு. நாங்கள் முதல் மரவள்ளி கிழங்கை வெட்டி அவிப்போம். மரவள்ளி கிழங்கை வெட்டுவோம். என்ன மண், சரியான மண், கழுவி போட்டு கொண்டு வந்திருக்கலாம் போல. என்ன கழுவிட்டு வருவோம்பா.
ம், சரி.
எவ்வளோ மண் போகுது பாத்தியா? இனி இது அந்த கிழங்குல பட்டதில் சில நேரம் போகும், சில நேரம் போகாது.
வாக்கு எந்த நேரம் ஆடு பூதுறதுதான் வேலை.
மழைக்காடு பெரியது இல்லை. இப்போ மரவள்ளி கிழங்கு வெட்டிடுவோம். இது நல்லா தோல் உரியுது என்னடி? எங்களோட சின்ன கத்தி வச்சு நாங்கள் இப்படி உரிக்கிறோம் பாத்தியா? ஏன்னு சொல்லு, எங்களோட அம்மா இதை வச்சே இறைச்சி வெட்டுவா. அப்படி இந்த கத்தி எங்களோட வீட்டை கையால் உரிச்சு எடுப்போம். வேற
இந்த கிழங்கு தோலையும் காய வச்சு பொரிச்சு சாப்பிடுறது.
இந்த கிழங்கு இந்த தோல் இருக்குல்ல, இதை எடுத்து உப்பு போட்டு அவிச்சு போட்டு வெட்டி வெட்டிட்டு சதுரம் சதுரமா வெட்டி போட்டுட்டு காய வைக்கிறது. காய வச்சுட்டு பொரிச்சா சட்டப்படி இருக்கும். கிழங்கு நல்லா இதான் முடிபடுது, சொட்டாம இருக்கு. அவையுமோ தெரியல எனக்கு. எனக்கு கிழங்கு பார்த்து வாங்க தெரியாது, அவசரத்துல வாங்கிட்டு வந்தது. பாப்போம்.
மரக்கறி வாங்குறேன்டா அம்மாட்ட பேச்சு வாங்குற பாபா தான்.
நீரும் கல்யாணம் செஞ்ச பிறகு அப்படித்தான்.
கல்யாணத்துக்கு முதல்
பூனை சத்தம் கேக்குது.
இல்ல.
நான் எந்த மிருகத்தை கண்டும் எனக்கு பயம் இல்லை. நாயை கண்டு கூடிய எனக்கு பயம் இல்லை.
பூனையை கண்டா சரியான பயம்.
பூனையை கண்டா நான் அந்த இடத்துலயே நிக்கணும்.
அதே உனக்கு பூனை பயம்?
எங்கட குடும்பத்துல ஒருத்தருக்கு தான் பிடிக்காது. உனக்கு பிடிக்கும்?
எனக்கு பிடிக்காதுதான்.
உனக்கும் பிடிக்காது. எங்கட மாமாவுக்கும் பயம், எனக்கும் பயம், எங்கட தாத்தா ஐயாக்கும் பயம். சரியான பயம்.
ஒருக்கா கடிச்சதான் என்ன பூனை?
இல்லடி, ஒருக்கா அம்மம்மாட தம்பி வீட்டை போனாங்க. தாத்தா வீட்டை போக அவையிட வீட்டை சின்ன வயசுல அவையிட வீட்டை பூனை குட்டி போட்டிருந்தது. அப்ப ஒரு அது சும்மா அந்த குட்டி சுரண்டும் தானே. அப்ப சுரண்டுற நேரம் என்னையும் சுரண்டு எனக்கு பயம் வந்து ஓட வலிக்கிறோம், துரத்தி கொண்டே பின்னால வருது. அதுல இருந்து எனக்கு பூனை பிடிக்காது, பயம், கண்டாலே பயம். எங்கட அத்தை இவ்வளவு காலமும் பூனை வளர்க்குறேன் நடி. நான் கல்யாணம் செஞ்சு போகும் வரைக்கும் அத்தை பூனை வளர்க்குறேன், இப்பதான் வளர்க்குறேன். அதுவும் என்ன கண்டா துரத்திடுவாங்க.
முதல் தெரியுமா, நானும் கயாலும் ரூமுக்கு இருக்கும்போது பூனை மாதிரி விரட்டுறது.
ஓ, அதுதான் எனக்கு பூனை பயம்.
காத்தடிக்காம கூடாரம் புடிங்கி கொண்டு போயிடணும்.
இது சுடுதண்ணி நல்லா கொதிச்சிட்டுது. அவிய போட்டு அவிஞ்சிடும். அந்த நேரத்துக்குள்ள சம்பளம் அடிச்சிடலாம்.
ஓ.
அவி இன்றைக்கு இல்லை, நான் விசரா இருக்கு. அவ வந்தா வந்து இறைச்சி கறி என்னோன்னா சாப்பிட்டா சாப்பிட்டு போயிட்டா.
நிக்காம ஈஸியா உரிப்படுதானே தோல்.
ஓ, அம்மா இப்ப எப்படா நான் மரவள்ளி கிழங்கு அவிப்பேன்னு பார்த்து கொண்டு இருக்கா. அதுக்கு தாண்டி கூடாரம் போட்டு தந்தவா.
ம், கூடாரம் போட்டு தந்து கட்டி கொடுத்துருக்க மாட்டோம்.
ஓ, அதுதான் கூடாரத்தை நாங்க கடைசியில காட்டுறோம். ஓட்ட தரப்பால நாங்க போய் போட்டுருக்கோம். இது எப்படி
ஓட்ட தரப்பா இருந்தாலும் கொஞ்சம் இதா இருக்கு தானே.
இது எப்படி தெரியுமா இருக்கு? முந்தி நாங்க வீடு கட்டிட்டு
சமைச்சு விளையாடுறது.
இப்படி மரவள்ளி கிழங்கு வெட்டியாச்சு, நீ நடுவால வெட்டணும், வெட்டிட்டு கழுவுவோம்.
முதல் தான் சட்டப்படி என்ன லைஃப்ல என்ஜாயா இருந்துச்சு.
உங்களுக்கா?
ம்.
இப்ப உப்பு போடணும். உப்பு எடுத்துட்டு வரையில சம்பளுக்கு மட்டும்தான் நான் உப்பு எடுத்துட்டு வந்தேன். நல்லா உடையுது என்னடி.
ம்.
எங்கட அம்மம்மா அம்மா சொல்லுவா சரியா, எங்கட அம்மாக்கள் முந்தி இடம்பெயர்ந்து அக்கராயானா ஆனவளுந்தான்ல இருந்தவையா. இருக்கிற நேரம் சாப்பாட்டுக்கு சரியான கஷ்டமா. அப்ப என்ன செய்வேணும்டா, மரவள்ளி கிழங்கு தோட்டங்கள் அங்க இருக்கா வச்சிருந்தவையா. மரவள்ளி கிழங்கும் சம்பளம் தான் நான் வீட மூன்று நேரம் சாப்பாடா. அதுதான் சாப்பாடா மாவிட தெரியுமா? நீ எப்படி சாப்பிட்டுட்டு இருப்பியா?
ஆ.
நான் இருப்பேன். ஏன்னா நான் இந்த கடைசியா 2009 சண்டை நேரம் நாங்க சாப்பாடு எல்லாம் இல்லாம இருந்திருக்கோம். அப்ப நீ அப்பதான் கை குழந்தை, அப்ப உனக்கு தெரியாது. ஆனா நான் இருப்பேன். அப்ப அம்மா சொல்லுவா, இதுதான் மூன்று நேரம் சாப்பாடா வீடுன்னு. அதை விட அது சாப்பாடுன்றதை விட யானை வருமாம் தெரியுமா, மரவள்ளி தோட்டத்தை அழிச்சிட்டு போறதுக்கு.
ஆ, அப்படியா?
ஓ, இவங்க எல்லாத்தையும் பார்த்தாங்களடி. நாங்க ஒன்று நாங்க ஒரு பேர் சண்டை பார்த்துருக்கேன், நீ பார்த்தது இல்லை ஒன்று.
ம்.
மரவள்ளி கிழங்கு கழுவுவோம் மண் இல்லாம. நல்ல வடிவா இருக்குடி. மரவள்ளி கிழங்க போடுவோம்.
ஓ.
கொதிக்குது. எனக்கு ஒரு உதவி செய்யணும் நீ.
கரண்டியும் உப்பு.
கரண்டி, ஒரு கரண்டியும் எடுத்துட்டு உப்பும் எடுத்துக்கொண்டு வா. இதையும் இதையும் எடுத்துட்டு வா. மரவள்ளி கிழங்கு அவியுது. உப்பு போடுவோம். சிலாக்கள் வந்து மஞ்சளும் போட்டு அவிப்பினோம். இப்போ இது நாங்க அது வந்து பொரிக்கிறதுக்கு மஞ்சள் போட்டு அவிச்சிட்டு பொரிக்கிறது. இந்த வண்டில் வடையில சேர்த்து விற்பாங்க மரவள்ளி கிழங்கு பொரியல். அதுக்கு இது வந்து நாங்க அவிச்சு சம்பளோட சாப்பிட்றபடியா வெள்ளை கலர்ல இருந்தா நல்லா இருக்கும். அப்ப நாங்க மஞ்சள் போடல. இதை இப்ப மூடி வச்சிருவோம்.
இதை மூடி வச்சிருவோம், சரியா? இது அவியிற நேரத்துக்குள்ள நாங்க சம்பளம் முதல் இடிச்சிருவோம். ஏனெண்டா மழை வரப்போகுது பெருசா, நாங்க எங்களோட கூடாரம் தாங்காது. அதனால நாங்க முதல் சம்பளம் இடிச்சிருவோம். சம்பல் இடிக்க போறோம். இரும்புரல் வந்து இரும்பு எங்கள்ட வீட்டை இருக்கு, உரல் வந்து கவிந்தினின்ற வீட்டை இருக்கு. அதனால இப்ப போக இயலாது மழை நேரம். இந்த நீட்டு பணியில தான் நாங்க சம்பல் இடிக்க போறோம். முதல் உப்பு போடுறதா நீயா ஜாலி?
முதல்ல இதில் ஒடிக்கணும்.
மிளகா நாங்க உப்பு போட்டு தான் அடிக்கிறோம். உப்பு கொஞ்சம் போடுவோம். போட்டுட்டு கையை கழுவுவோம். இப்போ இந்த உப்பை கல் உப்பு தானே போட்டாங்க.
ஓ.
அப்போ சம்பல்ல கடிபடக்கூடாது. இடிச்சிட்டேன்.
வெங்காயமும் வதக்கினீங்களா?
வெங்காயம் வதக்க இல்லை, வெங்காயம் பச்சையா போட்டால் தானே அந்த இதாக இருக்கும். இப்போ பொரிச்ச மிளகாய் இருக்குல்ல, மிளகாயை போட்டு இடிப்போம். நான் இன்றைக்கு கருவேப்பிள்ளையும் பொரிச்சு வச்சிருக்கேன், டேஸ்ட்டாக இருக்கும். யாரை கூப்பிடணுமா?
இல்லை.
இது நல்லா மை மாதிரி இடிக்கணும். கை வழுக்குது எனக்கு. அத்தை வருவா, அத்தை வாரத்துக்கு முதல்ல அவிச்சு சாப்பிடுவோம்.
<laughs> கொடுக்க கூடாதா?
பாவம் கொடுக்கும். நிறைய மரவள்ளி கிழங்கு இருக்கு. இப்போ மிளகாயை நல்லா இடிச்சாச்சு. இடிச்ச பிறகு என்ன செய்யணும் யாழினி? சம்பலுக்கு
வெங்காயம் போடணும்.
வெங்காயத்துக்கு தெரிஞ்சிருக்கு வெங்காயம் போடணும். பாதி வெங்காயம் வெட்டி வச்சு நான் சின்ன வெங்காயம் மாதிரி. பெரிய வெங்காயம்னா பெரிய வெங்காயத்துல சின்ன சைஸ், அதையும் இடிக்கணும்.
கண்ணுக்கு பறந்துரும்.
ஓமடி வெங்காயம் இடிக்கும் போது வெங்காயமும் நல்லா இடிபட்டுச்சு. இப்போ என்ன செய்யணும்? ஒரு உள்ளியை ரெண்டு பாதியாக வெட்டி வச்சுருக்கேன். உள்ளி போட்டு இடிக்கணும். உள்ளி போட்டு இடிச்சா டேஸ்ட்டாக இருக்கும். உனக்கு பிடிக்குமா?
எனக்கு உள்ளி பிடிக்காது.
உள்ளி எனக்கு சம்பலுக்கு போட்டு இடிச்சா பிடிக்கும். இந்த சாப்பாடுகளில் கடிபட்டா பிடிக்காது.
சில பேர் உள்ளியையே சாப்பிடுவாங்க.
உள்ளி கறி எல்லாம் இருக்கு, எனக்கு பிடிக்காது. எனக்கு
எனக்கு வெங்காய கறி பிடிக்கும்.
இப்போ உள்ளியே மடிச்சாச்சு. பொரிச்சு வச்சிருக்கேன் என்னத்தை?
கறி மிளகாண்டு
கருவேப்புள்ளைய. கருவேப்புள்ள போட்டால் நல்லம். ஆனால் கறிக்குள்ள இருந்தால் சாப்பிட மாட்டேன், தூக்கி எறிஞ்சிடுவேன். இப்படி சம்பளுக்கு போட்டு இடிச்சா சாப்பிடுவேன்.
கருவேப்பிலை தலைமுடி சட்டப்படி வளரும்.
கண் கூர்மையாகுமா அப்படின்னு சொல்லுவாங்க.
கருவேப்பிலை சம்பளம் போட்டு சாப்பிடுறதோ?
துவையல் துவையல் நல்ல நேரத்தில் உரைப்பு சாப்பிட நல்லா இருக்கும். இடிக்கும் போதே வாய் ஊறுது. இப்போ என்ன செய்ய போகிறோம்? தேங்காய் பூ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இடிப்போம்.
வராத இடிபட.
சம்பளை பாத்தியா எப்படி ஒரு கலருக்கு வந்துட்டேன். இன்னும் கொஞ்சம் இடிச்சிட்டு தேசிக்காய் புளியும் விட்டா சும்மா அப்படி இருக்கும். வயிறு தானே சொல்ல. இப்ப என்ன செய்வோம்? சம்பளை இதுல இருந்து இதுக்கு மாத்துவோம். இது வந்து மிளகா பொரிச்சது தானே, சம்பளை மாத்துவோம். கொஞ்சம் இடிபட்டது காணாதானே நடி.
சம்பளை பாக்கவே வாய் ஊறுது.
அப்படி வாய் விடாத.
ஏ.
சரியா உரைப்பா இருக்குமென்னு நினைக்கிறேன். இதோட தேசி புளியும் விடணும். விட்டா உரைப்பு கொஞ்சம்.
உங்களோட வாயும் கொஞ்சம் அந்த மாதிரி இருக்கு போல.
சம்பளை எடுத்தாச்சு. எடுத்துட்டு இன்னொரு வேலை செய்யணும். என்னன்னு சொல்லுங்க பாப்போம்.
அந்த தேங்காய் பூவை.
தேங்காய் பூ கொஞ்சம் வச்சுக்கணும். இதோட போடுறது போட்டு பிணைஞ்சா நல்லா இருக்கும். அப்படி இருக்கு. இப்போ இதையும் இதோட போட்டுட்டு பாதி இதையும் இதோட போட்டுட்டு பாதி தேசிக்காய் வச்சிருக்கல. இந்த இதை எப்படி பிணையணும்? பிணையும் போதே எனக்கு வாய் ஊறுது. இப்போ இடிச்ச சம்பல் ரெடி. உப்பு பாப்பமா? உண்மையா சொல்ல, நீ சாப்பிட்டு சொல்லு, நான் சொல்லக்கூடாது. நான் இந்தா. அவ்வளவு பாண்டி சாப்பிடுற சொல்லு. சம்பளம் சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கா இல்லையா?
நல்லா தான் இருக்கு.
கொஞ்சம் புளி விடணும் தானே?
புளி விடணும்.
கொஞ்சம் பழ புளி பிறகு விடுவோம்.
நீங்களும் வாய் விடுங்க பார்த்து.
மரவள்ளி கிழங்கு அப்படி இது கொத்திக்குது. போட்டுட்டு இதுக்குள்ள என்ன போட போறோம் யாழினி?
சம்பளா?
சம்பல் போட போறோம். இடிச்சு வச்சிருக்கிற சம்பலை இதுக்குள்ள மாத்துவோம். ஏனெண்டா எல்லாரும் வீடியோல அப்படித்தான் செய்வேன். நம்ம நாங்க கோப்பையில வச்சிருந்தா நல்லா இருக்குமா? இல்லை தானே? அப்ப நாங்க திடீர்னு இடிச்சு வச்சது என்னடி? இப்போ மரவள்ளி கிழங்க வடிச்சு தண்ணியை வடிச்சு எடுப்பேன். நல்லா அவிஞ்சிட்டடி. நல்ல கிழங்கு. நீ சொல்லிக்கொண்டே இருந்த.
அவியாதுண்டு.
அவியாதுண்டு. எனக்கு நல்லா குழஞ்சி அவியணும். உனக்கு?
எனக்கும் அப்படித்தான்.
எனக்கு இப்ப மரவள்ளி கிழங்கு அவிஞ்சிட்டு. அம்மா பிளேன் டீ ஊத்துறா என்னடி? அப்ப நீ ஊத்தல இன்றைக்கு, அம்மா ஊத்துவா, நல்லா தான் ஊத்துவா. இத்தனை வருஷம்
என்னை விட நல்லா ஊத்த மாட்டாங்க.
இத்தனை வருஷம் உனக்கே அவ தான் ஊத்தி தந்தவா.
என்ன கையால ஆவி கலைக்கிறீங்க?
அப்போ விட்டுட்டு கரண்டியால் எடுப்போம்மா. கரண்டியால் எடுத்தா உடைஞ்சிடுமோன்னு பயமா கிடக்கு. கையை வச்சு எடுப்பேன். நான் யாரோட மகள்?
ரஞ்சனோட மகள்.
ரஞ்சனோட மகள் அடி. எங்க அம்மா பெட்டி இப்ப புள்ளைங்க நிச்சனா ஒரு பெட்டி மீதம் ஒண்ணு வரும் பாரு, என்ன பத்தி எப்படி கிடைக்கிறாங்க. எங்க அம்மா இப்படி கேலி, அதனாலதான் பிள்ளைகளுக்கு கேலி.
அடுப்புல என்ன கொதிச்சு கொண்டு இருக்கும்போது கையை வச்சு ஆட்ட மாட்டேங்கிறேன்.
கரண்டியால் எடுக்கல, உடைஞ்சிடும் கொஞ்சம். இப்போ பார்த்தீங்கன்னா சுட சுட மரவள்ளி கிழங்கும் அவிச்சாச்சு, சுடுது. அதே மாதிரி சம்பலும் இடிச்சு வச்சிருக்கிறோம். இதை எப்படி இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறோம் பாருங்க. சின்ன துண்டு சாப்பிடுவோமே. உண்மையா சட்டப்படி இருக்கு. இதுதான் கொஞ்சம் முறைப்பு, பரவாயில்ல.
உரைப்புனால நாங்க சாப்பிடுவோம்.
கிழங்கு சும்மா மா கிழங்கு பார்த்தா தெரியும். வாயு தானுங்க.
வாயு.
சூப்பராக இருக்கு.
கவி மிஸ் பண்ணிட்டாங்க.
இதோட சேர்த்து பிளேண்டியும் குடிப்பேன். மழை நேரத்துல ஆவி பறக்க பறக்க மரவள்ளி கிழங்கு இட்டிச்ச சம்பல், பிளேண்டி.
அதோட
நான் இது ஏற்கனவே சாப்பிட்டு பார்த்துட்டேன். பிளேண்டியோடையும் நாங்கள் சாப்பிடணும் வீட்டை போய். எங்களோட கூடாரத்தையும் ஒருக்கா காட்டிடு கடைசியா பறந்து வருகுது. இப்போ நாங்கள் வீடியோ முடிக்க போகிறோம். நீங்களும் உங்களோட வீட்டில் இதே மாதிரி மழை நேரத்தில் ஜாலியாக செய்து சாப்பிடுங்க.
என்ன செஞ்சு
ஃபன்னாகவும் இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும். அது ஒரு மெமரிஸ் மாதிரி இருக்கும்.
தாய்
தாயார் அமைத்து தந்த வசந்த மாளிகை இதுதான். மழைக்கு வேற
அதுவும் புது தரப்பால்.
புது தரப்பால நான் போட்டு தந்து வரலாம் உனக்கு.
ம். தரப்பாலுக்குள்ள ஒரு ஆள் பாக்குறாங்க டி.
இதுக்குள்ளதான் இவ்வளவு நேரம் சமைச்சினாங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவோட உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். பாய்.